சுருக்கமாக சொல்ல போனால் இது ஒரு சோதனை உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா ஜனங்களுக்கும் இது ஒரு சோதனை. அவர் சோதிக்கிறார்.
தம்பி, உன் பார்வையில் சோதனை என்பது என்னவென்றால், நீயும் உன்னோடுள்ளவர்களும் அறிவில்லாமல் பேசி ஆத்துமாக்களை இடற பண்ணுகிறீர்கள். இப்படி பேசி இடற பண்ணாதீர்கள் என்று குற்றத்தை சுட்டிக்காட்டி உண்மையான ஆவிக்குரிய அனுபவத்தை சொந்தமாக்கி கொள்ளுங்கள் என்று சொல்லுவதுதான் சோதனை, இல்லையா? அறிவில்லாமல் பேசி கெடுத்து கஷ்டத்தையும் சோதனையையும் கேட்டு வாங்கி வைத்துக் கொண்டு சோதனை என்று பெயர் வைத்தார். இது என்ன தம்பி? இப்படி அநியாயம் செய்யாதே தம்பி. ஆவிக்குரிய ஜீவியத்தில் பெரிய அனுபவசாலிகள் என்று மற்றவர்களால் கருதப்படுகிற நீங்கள் எப்படி அறிவில்லாமல் பேசி கெடுத்தாலும் ஆமாம் சாமி என்று தலையாட்டி கொண்டிருந்தால் இந்த காலம் சுகமான காலம் என்று சொல்லுவாய் இல்லையா தம்பி? சோதனை என்றால் என்ன என்று தெரியுமா? சொல்லுகிறேன் கேள். ஒருவன் செய்யாத குற்றத்தை சொல்லுவது சோதனை. அப்படி செய்யாத குற்றத்தையும் சொல்லும் போது அதை நீ சகித்துக் கொண்டால் நீ செய்யாத குற்றத்தை சொன்ன ஆத்மாவை ஆதாயப்படுத்திக் கொள்ள பிரயாசப்படுகிறாய் என்று அர்த்தமாகும். அதை விட்டுவிட்டு அந்த குற்றத்தை செய்யவில்லை என்று சாதிக்க தாஸ் பாஸ்டரை போல சாபமிட்டு பிரசங்கம் பண்ணினால் நீங்கள் இன்னும் அதிக பாவியாகி அடுத்த ஆத்துமாக்களை கொல்லுகிறீர்கள் என்று அர்த்தமாகும். மொத்தத்தில் ஆத்துமாக்களை கொலை செய்யும் ஆத்மீக கொலைக்காரர்கள் என்று அர்த்தமாகும். கர்த்தருக்குள்ளாக இருக்கிறேன் என்று தம்பட்டம் அடிக்கிற நீ இது சோதனையின் காலம் என்று பிரசங்கம் பண்ணினால் உலகத்தில் உள்ள மற்ற ஜனங்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? ஆவிக்குரியவர்களே சோதனையின் காலம் என்று கஷ்டத்தை சகிக்க முடியாமல் கதறுகிறார்கள். இப்படி இருக்க நாமும் இது சோதனையின் காலம் ஆனதால் பாவம் செய்கிறோம், பாவத்தை விட நினைத்தாலும் பாவத்தை விட முடியாமல் இருக்கிறோம் என்று சொல்லி தங்கள் பாவத்தை நியாயப்படுத்துவார்கள். எனவே தம்பி, உன் பேச்சு சரியில்லை, இனியாவது சரியாக பேசு. இப்படி உன் குற்றத்தை சுட்டி காட்டினால் அதற்கு சோதனை என்று பெயர் வைத்து உன் குற்றத்தை மறைக்க பார்க்கிறாயே, இப்படிப்பட்ட நீ இந்த உலகத்தில் என்ன பாடுகளை கஷ்டங்களை கர்த்தருக்கென்று சகிப்பாய், அனுபவிப்பாய்? ஒரு சிறு கஷ்டத்தை கூட நீ தாங்க மாட்டாய். எனவே தம்பி, நீ இனியாவது மனம் திரும்பி குணப்பட வழிபார். நீ ஒரு பேச்சு பேசினால் அதன் அர்த்தங்கள் என்ன, அந்த பேச்சு மற்றவர்களை எப்படி பாதிக்கும் என்று அறிந்து பேசு. மைக்கு கிடைத்ததென்று வந்து நின்று பேசி இருக்கும் அனுபவத்தையும் தொலைத்து மற்றவர்களையும் கெடுக்காதே. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.